ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பழைய சாதத்துக்கு ஏற்ற பச்சை மிளகா ஊறுகாய் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 1 கிலோ பச்சை மிளகா, நீட்டை பச்சை மிளகா எடுத்திருக்கேன். அதை நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கை புளியை ஊற வச்சுருக்கேன் சுடு தண்ணியில். இப்போ அதை நல்லா கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் நிறையா சேர்த்துக்கலாம், அப்போனா தான் ஊறுகாய் கெட்டு போகாது. இப்போ அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அது நல்லா வேகணும், எண்ணெயிலே நல்லா வேகணும். நல்லா வெந்த பிறகு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் நேரம் வேக விடணும். இப்போ 2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வேகணும். நல்லா வந்துடுச்சு. இப்போ இதை ஒரு இதில் மாற்றிக்கலாம், ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எல்லா சாதத்துக்குமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சைட் டிஷ்ஷு. நம்ம சேனலை இப்போதையும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்டான பச்சை மிளகா ஊறுகாய் ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.